போடணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த ரெண்டு தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த பிரச்சாரத்தை நான் செய்யறேன். ஏன் உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும்? ஏன் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களை வெற்றி பெற வைக்கணும்? ஏன் ஒன்றிய பாசிச பாஜக மோடி அரசை ஏன் விரட்டணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை அடுத்த பதினேழு நாட்கள் நீங்க ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு அந்த பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா, இங்க நிறைய இளைஞர்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா, ஒரு பெரிய ட்ரெய்லர், ஒரு ஒரு பெரிய படம், ஒரு பெரிய ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் விடுவாங்க, தெரியுமா? பாப்பீங்கல்ல? நான் வெறும் ட்ரெய்லர் தான், சரியா? மெயின் பிக்சர் யார் தெரியுமா? என்னைக்கு? ஏழாம் தேதி, ஏப்ரல் பதினேழாம் தேதி தலைவர் தான் மெயின் பிக்சர் இங்க. அவர் வந்து இதை விட ஒரு மிகப்பெரிய கூட்டத்தில் உங்களெல்லாம் சந்திப்பாரு. திரு நரேந்திர மோடி, திரு இருபத்தொன்பது பைசா அவர்களையும் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களையும் நாக்க புடிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாரு. எனவே நீங்க அத்தனை பேரும் தயாராகுங்க. இன்னும் பதினேழு நாட்கள் தான் நம்மகிட்ட இருக்கு. வருகின்ற ஜூன் மூணாம் தேதி முத்தமிழர் கலைஞருடைய பிறந்த நாள். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாம நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு இதை விட ஒரு சிறந்த பரிசு டாக்டர் கலைஞர் அவர்களுடைய காலடியில வைக்க முடியாது. வெப்பமா? நிச்சயம் செய்வோமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேராக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
உதயமானது வாழ்க்கை, இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம்.